நேயர்களுக்கு வணக்கம். இது கோவை குரல், மக்களின் குரல். தமிழகத்தின் தங்கமகன் புரட்சித் தலைவர் புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் அடையாளமாக விளங்கிக் கொண்டிருக்கும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் உரிமை மீட்பு குழு ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு பொங்கல் வாழ்த்துக்களையும் அவர் பிறந்த நாளை மகிழ்ச்சியோடு வாழ்த்து கூறவும் கோவை மாநகர மாவட்டத்தினுடைய ஆற்றல் மிக்க செயலாளர் டி மோகன்ராஜ் அவர்களின் தலைமையில் கழக பொறுப்பாளர்கள் சென்று வாழ்த்து கூறி மகிழ்ச்சியோடு உரையாடிய தருணம். கோவை மாநகர மாவட்ட செயலாளர் டி மோகன்ராஜ் அவர்களும், கோவை மாநகர மாவட்டத்தினுடைய பொருளாளர் என் டி விஸ்வநாதன் அவர்களும், கோவை மாநகர மாவட்ட மகளிர் அணி செயலாளர் மெடிக்கல் அமுதா அவர்களும், சிங்கநல்லூர் தொகுதி பொறுப்பாளர் ஆலிஸ் அவர்களும் மற்றும் பகுதி கழக செயலாளர்களும், பீளமேடு பகுதி கழக செயலாளர் தமிழ்ச்செல்வன், காஞ்சிபுரம் பகுதி கழக செயலாளர் சி.எம். ராஜேஷ், சௌரிபாளையம் பகுதி கழக செயலாளர் ஆர்.எம். தங்கவேல், சிங்கநல்லூர் பகுதி கழக செயலாளர் சுப்பிரமணியன், ராமநாதபுரம் பகுதி கழக செயலாளர் புலிகிச்சா என்கின்ற கிருஷ்ணமூர்த்தி, உக்கடம் பகுதி கழக செயலாளர் குமார், 64வது வட்டக்கழக செயலாளர் குரூஸ் ஆண்டனி, 63வது வட்டக்கழக செயலாளர் லாரன்ஸ் என அனைவரும் கலந்து மகிழ்ச்சியோடு வாழ்த்து பெற்றார்கள். மேலும் பல செய்திகளுக்கு இணைந்திருங்கள். இது கோவை குரல், மக்களின் குரல்.